ஹாய், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலோட விளக்கம். தமிழ்த்தாய் வாழ்த்து எழுதியவர் பெ. சுந்தரம் பிள்ளை. 1891இல் இவர் எழுதிய நாடக நூலான மனோன்மணியம் அப்படின்ற நூலிலிருந்து தமிழ் தெய்வ வணக்கம் என்ற தலைப்பில் இந்த பாடல் அமைந்துள்ளது. இப்போ இதோட விரிவாக்கத்தை பார்ப்போமா? நீர் நிறைந்த கடலுன்ற ஆடைய உடுத்திய நிலம் என்ற பெண்ணே, அழகு மிளிரும் சிறப்பு நிறைஞ்ச முகமாக திகழ்கிற இந்திய கண்டத்தில் தென்னாடும் அதில் சிறந்த தமிழர்களின் நல்ல திருநாடுக்கும் பொருத்தமான பிறை போன்ற நெத்தியையும் அதிலிட்ட மணம் வீசும் திலகமாகவும் இருக்குது. அந்த திலகத்தில் இருந்து வர வாசனை மாதிரி அனைத்து உலகமும் இன்பம் பெறுற வகையில் எல்லா திசையிலும் புகழ் மணக்கிற மாதிரி இருக்க பெருமை மிக்க தமிழ் பெண்ணே, இன்றும் இளமையாக இருக்கின்ற உன்னோட சிறப்பையும் திறமையும் வியந்து எங்களோட செயல்களையே மறந்து உன்னை வாழ்த்துவோமே வாழ்த்துவோமே அப்படின்றது தான் தமிழ்த்தாய் பாடலோட விளக்கம். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.